மூன்று சீட்டை நாங்கள் இருக்க வேண்டியது, ரெண்டு சீட் தவறப்பட்டு போச்சு.
சாவகச்சேரி மட்டும்தானே வடக்கு மாநிலத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கு தேசிய.
நான் ஓப்பனாக தான் கதைப்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
இல்ல அது என்ன?
எங்க எங்க
சந்தோஷம், ஆனால் இது முழுமையான சந்தோஷம் இல்லை.
ஆமாம், இதுதான் பிரச்சனை.
மூன்று மூன்று சீட்டை நாங்கள் இருக்க வேண்டியது, ரெண்டு சீட் தவறப்பட்டு போச்சு. அது சகல உங்கள் உங்கள் மட்டுமன்றி இல்லை, எல்லாரும் பிள்ளை ஊடகங்கள பிள்ளையில இருந்து தனித்தனிப்பட்ட இதில் கொண்டு நாங்கள் வெளியில சேரும்போது அவன் எதிர்க்கு சாதகமாக போயிட்டு அப்போ மக்கள் தடுமாறினோடனே அங்காலயம் போலாம் இஞ்சாலம் மாறிவிட்டு.
ஆமாம்
அப்போ அதனால நாங்கள் வந்து இனி மாகாண சபை எலெக்ஷனில் உள்ளூராட்சி தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்கள் சேர்ந்து ஒரு ஒரு கருத்தின் கீழே நாங்கள் திரும்ப இந்த தேசியத்தை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சாவகச்சேரி மட்டும்தானே வடக்கு மாநிலத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கு தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்பவும் சாகாம இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறேன் வடக்கு மாநிலம் போயிட்டு கிழக்கு மாநிலம் மட்டும்தான் இருக்குது. அது வைக்க விக்கிபீடியால பார்த்தா தெரியும், சாவகச்சேரி மட்டும்தான் அதாவது தமிழக தேசிய உணர்வை இந்த வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியா இருக்கு. அது என்றால் அது ரவி ரவிராஜன் இந்த
அதானே?
ஓ இல்ல, அது நாங்க கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கொண்டிருக்கிறோம். நாங்க திருப்பி பிடிப்போம். ஆனா உங்களுக்கு விளங்கும் அது வடிவா. ரைட், நன்றி நன்றி.
மற்றது
போருங்க போருங்க, கதைக்க விடுங்க கதைக்க விடுங்க.
குழப்ப கூட கதை கேட்கல வந்து குழப்ப கூட.
அண்ணா சொல்லுங்க.
வந்து மிக முக்கியமாக தான் பிரச்சனை. இப்போ நான் நேற்று வந்த உரையாளருக்கும் சொன்ன வசனம் என்னண்டா, ஸ்ரீதரன் கயந்திரமார் பொன்னம்பலம், நான் நான் இதை நெடுக வலியுறுத்தி கத்தினான், பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ, பிரிஞ்சா விளைவு இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம். இப்பவும் சொல்லியிருக்கிறேன்னா நான் எல்லாரோடையும் சேர்ந்து நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். மக்கள் என்ன சொல்லணுமோ அதை கேட்கறது தயாராக இருக்கிறேன். நான் வெளியால வந்து முதலாவதாக சொன்னது ஸ்ரீதரன் எம்பியா இருக்கட்டும், கயந்திரம் எம்பியா இருக்கட்டும், கிழக்கு மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்டார்களா இருக்கட்டும், வவுனியா தே வன்னி தேர்தல் தொகுதியா இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமை அணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆமாம், சொல்லுங்க அண்ணா சொல்லுங்க.
மற்றது நாங்களே இப்போ இந்த சாவச்சேரி இந்த டொய்லெட் சந்தையை பாருங்க இருக்கா?
ஆமாம் ஆமாம்
இல்லை இல்லை, அதையும் பார்க்கணும். இங்கே இதுகள் இங்கே நிறைய நிறைய பிரச்சனை நடந்துருக்கு.
ஓ கட்டாயம் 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 அண்ணா.
சுகாதார முறைகேடுகள் இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஓ ஆமாம்
நாங்கள் சொன்னால் யூசி எங்களை சொல்ல கேட்குறது இல்லை.
ஆமாம் ஆமாம்
ஏன் ஜூ ஜூசியில் இருக்கிறோம் என்ன கஞ்சா விற்கிறேன்னு கூட பட்டம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது உண்மை.
நான் ஓப்பனாக தான் கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
இல்லை, அது இனி நடக்காது, அது இனி நடக்காது.
சரியோ? அப்படிப்பட்ட ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. முன்னாள் போராளிகளுக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
ஆனால் நாங்கள் செய்த சேவைகள் அளப்பெரிசு.
உண்மைதான் உண்மைதான்.
அதை விட உங்களுக்கு சேவை நிறைய மக்கள் ஒப்படைச்சிருக்கு.
ஆமாம்,
இனி இந்த ஒரு சீட்டை வந்து அடுத்த அஞ்சாண்டு பிறகு ஆறு சீட்டை ஆக்குவோம்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
சரிதானே? ஆறு சீட்டை ஆக்குவோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆ நன்றி அண்ணா.
சரிதானே?
நாங்கள் ஆக்க மாட்டோம் ஜூனாபானா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
மற்றது இப்ப உங்களோட நின்ற ஆட்கள் திரும்ப உங்களோட நிக்கணுமா?
விளங்கலண்ணா.
அவன் நிற்கிறான் ரோஜியும் Gltharshan என்னோட அவன் நிற்கிறான் என்னோட ஒரு பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா இல்ல இல்ல அவையும் அந்த விட்டாக்கள் ஒன்றா நிக்கணும்.
ஆமாம் ஆமாம் கட்டாயம்.
இல்ல அவைய வந்து பிரிஞ்சு நின்றா அதை வச்சு சில பேர் அறப்பறைக்கும் எடுத்துக் கொள்ளுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அப்ப நாங்கள் மேலும் மேலும் இனி எங்களோட பணிகளை வந்து மக்கள் பணிகளை உங்களை சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அதை நான் அன்றைக்கு ஒருக்கா பார்த்து நான் வட்ட கட்சியில தொடங்க போறீங்க.
கட்டாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிளிநொச்சி மக்களையும் முடியாது, எல்லா மக்களும் எங்களுக்கு ஒன்று.
இல்லை, வட்டகச்சி என்ன ஒரு சாம்பிள் கிராமம், ஒரு மாதிரி கிராமம். சாவகச்சேரி யாழ்ப்பாணத்தில், மற்றது தீவு பகுதியில் காரணம் ஒரு ஒரு மாதிரி கிராமம். ஆனால் வடக்கு கிழக்கு முழுக்க நான் போவேன். எனக்கு என்னோட தலைவற்ற எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான் யாழ்ப்பாணத்தில் இந்த முறை கேட்டாலும் அதுக்கு நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கணும், கிளிநொச்சியில் நிற்கணும் இல்லை, சகல இடத்துக்கும் போவேன். என்னால் முடிஞ்ச அவ்வளவும் செய்வேன்.
வன்னி மாவட்டத்தில் என்ன மாதிரி வாகன
மாநிலத்தை கட்டாயம் ரக்குவம் பண்ணேன், கட்டாயம் ரக்குவேன்.
இறக்கணும். ஏன்னா நல்ல ஒரு வேட்பாளர் தேர்ந்து தெரிவு செய்வீங்க.
ஓம் கட்டாயம்.
மக்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் இல்லாத வேட்பாளராக இருக்கணும். நல்லா படிச்ச துடிப்பு மிக்க ஆணோ பெண்ணோ அதை பார்க்காதீங்க.
ஓம் ஆமாம் ஆமாம். ஓ பெண்களுக்கு நான் கூட ரக்குவம் பண்ணேன்.
கூட இறக்குங்க இறக்கி.
ஏன்டா அவ போகணும் கட்டாயம். ஏதாவது கேட்க போறீங்களா? அம்மா ஏதாவது கேட்க போறீங்களா?
என்ன கேட்கறது? எங்க எங்கட கிராம ஜனத்தை காண இல்ல.
கௌசல்யா போகிறோம். கௌசல்யா இங்கே தான், இங்கே தான், இங்கே தான் கௌசல்யா போகிறோம்.
அதாங்க டாக்டர் உங்களோட கோரிக்கைகள் முன்வைங்க. வாங்க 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 வாங்க. கதைக்க வந்தீங்களோ கதைங்க, மக்கள் மத்தியில வாங்க.
சாவகச்சேரி மக்களுக்கும் கொடியாம தென்மராட்சி தென்மராட்சி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஓடியாரு ஓடியாரு.
இந்த உதவியை நீங்கள் போட்ட பிச்சையை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சரி, நன்றி அப்படிவா. Thank you.
பொன்னாட பொன்னாட போக போறேன்.
டாக்டர் உங்கள்கிட்ட கேட்டு கேட்க சொல்லுங்க.
தெரியும்.
நான் இருக்கிறேன், வாங்க வாங்க. சரி, நின்ற இடத்துல நின்று.
சரி, அப்படி நன்றியா.
Okay okay.
இருபத்தோராம் தேதி மாவீரர் நாள் ஆரம்பமாகுது. தலைவற்ற ஒரு பேட்டி கிட்ட பார்த்தேன் நான். முந்தைய பார்த்தது தான், திருப்ப திருப்ப தலைவற்ற பேட்டியை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பாராளுமன்ற உரை வந்து தலைவற்ற பேட்டியை பற்றி தான் நாங்கள் கழிச்சு கொண்டிருக்கிறோம். அதை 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 ஒத்து தான் எங்களோட பாராளுமன்ற உரை இருக்கும். இருபத்தோராம் தேதி மாவீரரோட வாரம் அனுஷ்டிக்க ஆரம்பமாக்கிறோம். அதை எந்த தலைமையில தென்மராட்சியில் செய்யணும். சரிதானே?
எந்த இடம் அந்த
இருபத்தோராம் தேதி நான் அங்கே நிற்பேன். என்னுடைய மாவீர உரை மாவீர உரை அங்கே அவருடைய ஒத்த உரை, அவருடைய குரல், தலைவற்ற குரல் பாராளுமன்றத்தில் இருபத்தோராம் தேதி ஒலிக்கும். இருபத்தேழாம் தேதி நான் இங்கே நிற்பேன். சரிதானே? ஓகே, நன்றி.
எதிர்பார்க்கிறோம். எங்கட தென்மராட்சியிலே மாவீர
Thank you.
ஆமாம்.
துயிலும் இல்லம் இருக்கு, அதையே நீங்க ஒழுங்குபடுத்தி செய்வீங்க.
வணக்கம். என்னன்னா நீங்க சாவச்சேரி பிரதேசத்தை முக்கியத்துவம் படுத்தி செய்யணும். அந்த விட இந்த சாவச்சேரி பிரதேசம் இப்ப நீண்ட காலமா பெரிய பிரதேசம் பிரிக்காம இருக்கணும்.
ஓ ஓ தெரியும் தெரியும் தெரியும்.
ரெண்டா அதை பிரித்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை நீங்கள் உங்களால ஏறும்.
ஓ கட்டாயம். ஓ தென்மராட்சி ஓ கட்டாயம் நான் செய்வேன். சனம் என்ன கேட்குதோ அவ்வளவும் செய்து கொண்டு தான் சாவேன். சரிதானே? சரி, நன்றி.
நன்றி சார்.
நன்றியா, நன்றி. ஓகே ஓகே, thank you. சரி, எல்லா யூடியூபர்ஸுக்கும் thanks.
எங்களோட தேசியத்தை இப்ப கடைசி தணல்ல இருக்கிறோம். வ- வடக்கு மாகாணத்துல ஆஹ், ஒரு சாவச்சேரி மட்டும்தான் இப்ப தேசிய கொள்கையில இருக்குது. திருப்பி நாங்கள் யாழ்ப்பாணம் முழுக்க அடிச்சு பிடிப்போம் மாகாணம். Thank you thank you so much.
நீங்களும் வாங்க பிள்ளை.
எங்க தாய் வீடு. ஆம், ஆஹ், எனக்கு வாக்கு போட்ட சகல ஆஹ், ஆஹ், தமிழர்களுக்கு நன்றி. ஆஹ், தமிழர்கள் என்று சொல்றது முஸ்லிம் மக்களும் அதுக்குள்ள அடங்குவார்கள். ஆஹ், நான் அந்த அன்றிரவு பதினாலாம் இரவு பின்னேரம் டெண்டரைக்கு போனால் டெண்டரையிலிருந்து அடுத்த நாள் விடிய ஆஹ், அப்படியே கடந்து போய்க்கொண்டே இருக்கு. நித்திர இல்லாமல் இருபத்தொரு மணி நேரம் கடந்து போய்க்கொண்டே இருக்கு. ஆஹ், அந்த நேரத்துல வந்து எல்லா தேர்தல் தொகுதியிலையும் பாக்கிக்க ஒரு ஒரு பயம் உண்டு, பொத்தி கொண்டு பற்றி கொண்டே இருக்குது. ஆஹ், வீட்டோட தான் முதல்ல என்னுடைய போட்டி நின்றது. இந்த வீட்டில இருந்து கொஞ்சம் இறங்கிடுது. அஹ் அப்ப நான் அஹ், சாவச்சேரி வரடும் கௌசல்யா சொல்லி கொண்டு வந்தது, அஹ், அண்ணா அஹ், குறையுது குறையுது நான் சொன்னா பொறு சாவச்சேரி வரும் சாவச்சேரி வரும் என்று. சாவச்சேரி வாசித்த அப்புறம் தான் எனக்கு அப்படி என்று இருந்தது. சாவச்சேரி நான் நினைக்கிறேன் ஆறாயிரத்து சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து ஐயாயிரத்து சொச்சம் மட்டாக்கள் கூட. அஹ், என்னுடைய என்ன வாழ வைத்த மண், என்னை அஹ், தாங்கி கொண்ட மண் சாவச்சேரி. நான் இங்கே பிறக்கையில, ஆனா நான் அஹ், முதலாவதா டாக்டரா வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியா வந்ததும் முதலாக வந்ததும் சாவச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. அஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அஹ் மக்கள் வந்து அஹ் எனக்கு பெரிய ஒரு அ- அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். இந்த உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் அஹ் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறேன்.
உங்களோட வந்து அண்டைய காய்ச்சி நான் அண்டைய ஹாஸ்பிட்டல் போற அவர்.